இந்த தக்காளி சாதம் மெத்தடு நம்ம வீட்டில் இருக்க ஹோல் ஹரமை இடித்து போடுறது போல். நான் நூறு அரிசி புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். அதை கழுவி களைஞ்சு அரை மணி நேரம் மூணு மடங்கு தண்ணி விட்டு வச்சுக்கலாம். புழுங்கல் அரிசி தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சட்டியில் கடலெண்ணெய் விட்டு பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு பிரிஞ்சி இலை, நல்லா இந்த வெங்காயம் வந்து செவந்து வர்ற அளவுக்கு வ வதக்கணும். தக்காளி சாதத்துக்கும் இப்படி தான், பிரியாணிக்கும் இப்படி தான். இந்த அளவுக்கு மெரூன் ஷேடு வந்துருச்சு. இப்போ மூணு பல் பூண்டு, அரை இன்ச்சு இஞ்சி, ஒரு ரெண்டு பிஞ்சு சோம்பு, அரை இன்ச்சு பட்டை, மூணு கிராம்பு, அவ்வளவுதான். இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சோம்பு நல்லா நச்சு வச்சு இதில் போட்டுக்கிறோம். இப்போ நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம் அரை கைப்பிடி புதினாவும் அதில் பாதியும் மல்லி இலையும் போட்டு நல்லா பெரட்டி கொடுக்கலாம். நல்லா அந்த புதினாவோட அரோமா வர்ற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் நீங்கள் போட்டுக்கலாம். வர வரன்னு அந்த இஞ்சி பூண்டு பிடிச்சதுன்னா, அடி பிடிச்சதுன்னா. இப்போ ஒரு தக்காளி நூறுன்னா பெரிய தக்காளி ஒன்றுன்னு கணக்கு வச்சுக்குங்க. உப்பு போட்டு நல்லா பெரட்டி கொடுக்குறோம். கொஞ்சம் மூடி வைக்கிறோம். ரெண்டு நிமிஷத்தில் நல்லா கத கதன்னு வெந்துருச்சு. கொஞ்சம் சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, நெய் இப்போ தான் விடுறோம். ஒரு ஒரு டீஸ்பூன் நெய் நூறு அரிசிக்கு. நல்லா பெரட்டி கொடுத்து பச்சை வாடை போயிடும் ஒரு முப்பது செகண்டில். இப்போ ஊற வச்ச அரிசி தண்ணியோடு அதில் விட்டுறோம். சின்ன குக்கராக இருந்தால் ஒரு நாற்பது சதவீத அனலில் ஒரு விசிலும் அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைங்க. பெரிய குக்கராக இருந்தால் உங்களோட குக்கர் எப்படியோ அதுக்கு தகுந்தது போல் பார்த்துக்குங்க. நான் வந்து இது கலர் வந்து உங்களுக்கு கொடுக்காததுக்கு காரணம் எல்லாமே நேச்சுரலான விஷயங்களே போட்டிருக்கோம். நீங்கள் காஷ்மீரி மிளகாய் பொடி கொஞ்சம் போடுறதுன்னா போட்டுக்கலாம். நல்லா உதிரு உதிராக இருக்கும், வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் வராது புழுங்கல் அரிசி போட்டதால். பெரிய வெங்காயத்தை நல்லா கழுவிட்டு உப்பு போட்டு தயிர் கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம். நூறு அரிசி எடுத்தோன்னா அதுக்கு ஒரு தக்காளி ஒரு கைப்பிடி வெங்காயம் எடுத்தோன்னா ரெண்டு பேர்த்துக்கு மதியம் லஞ்சுக்கு கட்டி கொடுக்கலாம். ஒரு முறை இந்த மெத்தடில் செய்து பாருங்கள்.
நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.